கோவை தெற்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த வருடத்திற்கான பணிகளெல்லாம் நிறைய துவக்கி இருக்கிறோம் அந்த வகையிலே வவுசி பார்க் அதிகமாக பொதுமக்கள் வரக்கூடிய இடம் இந்த இடத்திலே குடிதண்ணீருக்காக வாட்டர் ஏடிஎம் அமைப்பதற்காக போர்வெலுக்கான ஒரு பூஜை இன்றைக்கி போட்டிருக்கோம் இதன் வாயிலாக ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் இங்கே வந்து நிறைய குழந்தைங்க ஸ்கூல் குழந்தைங்க வராங்க பொழுதுபோக்கிற்காக வரக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க அவங்க எல்லாருமே இனிமேல் வந்து ஒன்றும் வீட்டிலிருந்து எடுத்து கொண்டு வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து அவங்க பொழுதுபோக்கக்கூடிய இடத்திலேயே இலவசமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வவுசி பார்க்கில் இன்று அதற்காக அந்த இயந்திரம் அமைப்பதற்காக முதல் நிலையாக போர்வெல்ல வந்து தொடங்கியிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கோவை தெற்கு தொகுதி தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தேன் இங்கே வந்து சாலைகள் பிரச்சனை இருக்குது பட்டா பிரச்சனை இருக்குது இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்லும்போது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவைக்கு தான் அதிகமாக நிதி கொடுக்குறோம் சாலைகளுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு ஆனால் என் தொகுதியில் குறிப்பாக சூயஸ் கால்வாய் பணிகள் நிறைவடைந்த சாலைகளில் கூட சூயஸ் கால்வாய் வேலை நடக்கிற இடத்துல நாங்களால் கம்பல் பண்ண முடியாது என்னென்னா திருப்பி திருப்பி சாலையை தோண்ட முடியாது ஆனால் கால்வாய் பணிகள் முடிவடைந்த இடங்களில் கூட சாலைகள் வந்து இன்னும் வந்து போடப்படவில்லை தான் நான் அமைச்சரை சொன்னேன் நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது ஒரு மணி நேரம் தனியாக தெற்கு தொகுதிக்குன்னு டைம் கொடுங்க நாங்கள் இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் இவை இல்லாமல் பல்வேறு துறைகளுடைய மானிய கோரிக்கையின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கோம் விவாதத்தில் பங்கேற்றிருக்கோம் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேலாக நடக்கக்கூடிய மானிய கூட்டத்தொடர் என்பது இந்த முறை எட்டு நாட்களுக்குள்ளாக முடிவடைந்தது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தமிழகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய மாநிலம் அதிலும் பல்வேறு துறைகள் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கூடிய அல்லது அட்டென்ஷன் தேவைப்படக்கூடிய துறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு இந்த நாட்கள் என்பது நிச்சயமாக போதாது இன்னும் ஒரு ஆழமான விவாதம் இருக்க வேண்டும் இன்னும் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நிறைய பேச வேண்டும் என்றால் இந்த குறுகிய காலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக எங்களுக்கு இருக்கிறது ஆனாலும் கூட இடைத்தேர்தலுடைய காரணம் காட்டி எல்லா கட்சி தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு ஆனால் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது சமீபத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி இண்டி கூட்டணி பெற்ற வெற்றி தொடர்பாக பாராட்டு அதற்கென்று அவர்கள் பேசுகின்ற நேரம் அதிகமாக இருந்ததே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கான நேரம் என்பது மிக குறைவாகத்தான் நாங்கள் பார்த்தோம் அதுலேயும் குறிப்பாக எங்களை மாதிரி எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது அதிகமான குறுக்கீடுகள் அதுக்கப்புறம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் அப்படின்னா நான் தொகுதி தொடர்பாக முழுமையாக பேசினதோ அல்லது தமிழக அரசு எந்தெந்த துறைகளில் வந்து மெட்ரோவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் வந்து எடுத்து வச்ச வாதம் என்பது அஃப்கோர்ஸ் பத்திரிகையாளர்கள் அங்கே நேரடியாக கேட்டுக்க முடியுமே தவிர அதற்கான வீடியோவை கூட சட்டப்பேரவை அலுவலகம் கொடுக்க மாட்டேங்குது இது தொடர்பாக நேரடியாக பேரவை தலைவரிடம் நான் கோரிக்கை வைக்கிறேன் நாங்கள் பேசின வீடியோவை முழுசாக கொடுங்கன்னு ஆனால் ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டியன்னா தான் அந்த எடிட்டிங் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க நாங்கள் பேசுகிறதில் பதில் கொடுக்குறதும் அதிகமாக வீடியோ கொடுக்குறாங்களே தவிர நாங்கள் பேசின வீடியோ கொடுக்க மாட்டாங்க என்ன ஒரு இன்னும் ஒரு ரொம்ப சோகோன்னால் தொகுதி மக்களுக்கு நாங்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு தொகுதி மக்களுக்கு கொடுக்குற கூட வீடியோ இல்லை அதனால் உங்களுக்கெல்லாம் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன பேசணும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயகத்தன்மையோடு இயங்காத ஒரு சட்டப்பேரவையாக எங்களுக்கு இருக்குது ரொம்ப ஒரு சவாலான ஒரு சூழலாக தான் இருக்குது அங்கே வந்து நாங்கள் பேசுகிறதும் பதில்களை வாங்குறதும் இன்று காலையில் கோத்தகிரி சாலையில் இந்தியா ஒழிக அதுக்கப்புறம் நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த மத்தியத்துலேருந்து நாங்கள் வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி பிரிவினையை தூண்டக்கூடிய அதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்காவாக அதை வந்து ஒரு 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 ப்ரிண்டிங் பிளாக்கை ரெடி பண்ணி அதை வந்து இன்றைக்கி வந்து சாலைகளை வந்து அதை நம்ம நிறைய ஊடகங்கள் இன்றைக்கி அதை பகிர்ந்துட்டுருக்காங்க தமிழக அரசு இந்த மாதிரி சக்திகளின் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய விஷயமாக இதை நாங்கள் பார்க்குறோம் ஏனென்றால் நீட் தேர்வுக்கு எதிராக மக்களை எப்படியாவது போராட தூண்ட வேண்டும் இதன் வாயிலாக ஏதாவது ஒரு நிலவரத்தை புதிதாக ஒரு கலவர நிலவரத்தை கொண்டு வரணும்னு மாநில அரசு விரும்புவதாக இதை நாங்கள் பார்க்கிறோம் ஏனென்றால் இந்த மாதிரி சக்திகளை மாநில அரசு நட கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இவர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள் மத்திய அரசும் மாநில அரசும் எத்தனையோ விஷயங்களில் முரண்படலாம் ஆனால் நாட்டினுடைய ஒற்றுமை என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை அரசியல் லாபத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஊக்குவிக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை இதை நிச்சயமாக மக்கள்கிட்ட தேசியத்தை விரும்புகின்ற தேச ஒற்றுமையை விரும்புகின்ற மக்கள் இதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் இதை அரசு உடனடி கவனம் எடுத்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை பதவியில் குடிநீர் பத்து நாள் பன்னெண்டு நாள் நான் இது சம்மந்தமாக ரெண்டு முறை பேசும்போது பில்லூர் மூன்றாவது கட்ட குடிநீர் இணைப்பு பணிகள் உடனடியாக முடிஞ்சிடும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தான் அமைச்சர் பதில் கொடுக்குறாரு நிறைய நேரம் அமைச்சர்கள் பதில் கொடுக்குறாங்களே தவிர வேலை கீழே நடக்க மாட்டேங்குது அதனால் ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து பதில் கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சு திருப்தி அடையிறதில்ல நாங்கள் திருச்சியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் அதனால தான் இந்த நீங்கள் கோடை காலத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாட்டர் ஏடிஎம் மூலமாக ஓரளவுக்கு கு குடும்ப குடும்பங்களோட குடிநீர் பிரச்சனையை தீர்க்க முடிஞ்சது ஸோ எங்களால் என்ன தரப்பு பண்ண முடியுதோ பண்ணுறோம் திரும்ப திரும்ப அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் நீங்கள் பாருங்கள் கோடை நம்ம கோடமலை காலம் வந்தாச்சு மான்சூன் ஆரம்பித்தாச்சு கோயம்புத்தூரில் ஆனால் சிறுவானை டேமு தூர் வராதால அது ஆழப்படுத்தாதால் அப்படியே இருக்குது நீர்வளத்துறை அமைச்சர் அவருக்கே இயல்பான நகைச்சுவை தன்மையோடு பேசுகிறதெல்லாம் சரிதான் ஆனால் ஒருவேளை நீண்ட காலமாக அரசியல் அனுபவத்தில் இருக்கிறதால அவர் வந்து இவ்வளோதான் முடியும் அப்படிங்கிறத சொல்கிறது கூட நம்ம வெளிப்படையாக சொல்லிடுறார் தோணுது அவர் வந்து சாராய இருந்து ஆரம்பித்து நீர்வளத்துறை கோரிக்கைகளில் வந்து அவர் பதில் சொல்கிறது கூட அவரோட அனுபவத்தின் காரணமாக அது நடக்காதுன்னு இருக்கிறதுனால ஒரு முடிவுக்கு வந்து பேசுகிறாரான்னு எங்களுக்கு தெரியலைங்க தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கங்கள் வந்து ஒரு அச்சமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் ஒரு நல்ல தலை அரசியல் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை சமுதாயத்திற்காக பேசுகின்ற மக்களுக்காக உழைக்கின்ற நல்ல தலைவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் வரவேற்பார்கள் நல்ல தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசியல் கட்சிகளும் அதற்கான பணிகளை செய்கிறாங்க அவரும் புதுசாக அரசியல் கட்சியை உருவாக்கியிருக்காரு ஸோ அளவுக்கு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்றாருன்னு வரக்கூடிய காலத்துல பார்ப்போம் படித்தவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிப்பாதோம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே குடுக்கிறவங்க எல்லாருமே வந்து படிச்சவங்க எதை டிபெண்ட் பண்ணி அவர் எப்படி பாருங்க படிச்சவங்க ஆல்ரெடி இருக்காங்க இல்ல படித்தவர்கள் வரணும் அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்திருக்கலாம் இன்னைக்கு தமிழ்நாட்டோட கல்வி அறிவு இன்னைக்கு வந்து உயர் உயர்கல்வியில் மாணவர்கள் வந்து வரக்கூடிய சதவி இந்தமா பார்த்தாலே இன்னைக்கு அரசியலில் நீங்க நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பார்த்துட்டீங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறவங்க நிச்சயமாக அதிகமாக தான் இருப்பாங்க படித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் இன்னைக்கு அவசியமாக தேவைப்படுறாங்க படித்தவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம் படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து சுயநலத்துக்காக இருக்கிறத பார்க்குறோம் ஆனால் இன்றைக்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மையோடு சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம் அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம் எந்த போதை பழக்க வழக்குகள் பேசக்கூடிய அவர்களுடைய படத்திலே அதிகமான சிகரம் குடிக்கிறது கட்சியில் நிறைய நடிச்சுட்டு இருக்காரு அதே இளைய தலைமுறையை நோக்கி ஒரு தவறான பாதைக்கு கொண்டு நிச்சயமாக சினிமா ஓடங்கள் எப்படி பாதிக்கணும் இல்லை சினிமா தயாரிச்சு சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது சொசைட்டியில் இருக்கிறது வாஸ்தவம் தான் அதை யாரும் மறுக்க முடியாது ஆனா சினிமா நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்கெல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும் தாங்கள் வந்து ஒரு காலத்தில் எப்படி எல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது அவங்கதான் பதில் அளிக்கணும் அரசியல் தலைவராக மாறுனதுக்கப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம மக்கள் பார்ப்போம் புதிய சட்டம் அறிமுகம் எப்படி உண்டு மதுவிலக்குக்கா ஆஹ் அதாவது மூன்று கிரிமல் சட்டங்கள் புதிதாக மத்திய அரசு அறிமுகப்படுத்துறாங்க இன்னையிலிருந்து அது அமலுக்கு வருகிறது நீண்ட நெடுங்காலமாக ஒரு குறிப்பிட்ட பேர் அந்த சட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மனசில் பதிஞ்சிடுச்சு ஆனால் இந்த மூணு சட்டங்களில் என்ன பார்க்கணும் அப்படின்னா விரைவான நீதி இன்றைக்கு கால சூழலுக்கேற்ப தொழில்நுட்ப வசதியோடு கூடிய நீதி சட்டத்தினுடைய பல்வேறு ஷரத்துக்களை வந்து இன்றைய கால சூழலுக்கேற்ப நிறைய மாற்றி அமைச்சிருக்காங்க ஆனால் பேரை பொறுத்த வரைக்கும் அதில் குறிப்பாக ஹிந்தி சமஸ்கிருதம் அதிகமாக தெரியாதவங்களுக்கு அது உச்சரிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யுது இது தொடர்பாக எங்களோட கருத்துக்களை நாங்கள் வந்து மத்திய தலைமையிட்ட தெரிவிச்சிருக்கோம் மாநிலத்தில் வந்து சட்டத்தின் புதிய மாநிலத்தினுடைய சில உரிமைகள் படிக்கப்படுவதாக சொல்லி வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறப்ப நீங்கள் சட்டத்திற்கு அவங்களையும் கொஞ்சம் எல்லா மாநிலத்திலையும் கன்சல்ட் பண்ணி எல்லா மாநிலத்தோடும் கன்சல்டேஷன் பண்ணி தான் வந்து இது வந்திருக்கு ஒரு செக்ரட்டரி லெவலில் இதுக்கான ஒரு தேவை இது மட்டுமே இந்த அமெண்ட்மெண்ட்டுக்காக நிறைய ஆயிரக்கணக்கான கூட்டங்களை நாடு முழுக்க நடத்தி தான் அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க மாநில அரசு மத்திய அரசு ஒரு சில அதிகாரங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள் ஒரு சில அதிகாரங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்கு எந்த இடத்துல மாநில அரசு தங்களுடைய உரிமை பற பறி போகுதுன்னு நினைக்கிறாங்களோ அது கன்கரன்ட் லிஸ்ட்டில் வரும் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ஆக்டு தான் வந்து ஓவரைட் ஆகும் இது கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய விஷயம் எந்த போக்கம் நான் அது கருத்து சொல்லியிருக்கேன் சட்டத்தினுடைய திருத்தங்கள் வந்து நிறைய அன்னைக்கு வந்து தேவைப்படுது குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு மரண தண்டனை வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டமெல்லாம் நிச்சயமாக வேணும் ஆனால் அந்த பேர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை நானும் ஒரு வழக்கறிஞராக எங்களோட கருத்தை மேலே சொல்லிடுவேன் உயர்கல்வித்துறையை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் ரொம்ப பர்ஸ்னலாக கவர்னரை பற்றி பேசுகிறதும் ஒரு எதிரான மனநிலையோடு செயல்படுறதும் இன்றைய உயர்கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை உருவாக்கிட்டு இருக்கு நானா நீயா அப்படிங்கிற மாதிரி மாநில அரசு இந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க கவர்னர் அவர்கள் அவருடைய கருத்து சுதந்திரத்துக்கு அவர் எங்கோ வெளிகளில் பேசுற அரங்கங்கள்ல பேசுற இல்லை பொது நிகழ்ச்சிகள்ல பேசுற விஷயத்தெல்லாம் இவங்க இவங்களோட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறதா நினைச்சு இவங்க வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பதன் காரணமாக இன்று உயர்கல்வித்துறையில் நிறைய பிரச்சனைகளை மாணவர்களும் பெற்றோர்களும் சந்திக்க வேண்டியதாக இருக்கு சட்டமன்றத்தில் வந்து கிக்கு அதனால அதனாலதான் கள்ளச்சாரத்துக்கு போறாங்கிற மாதிரி திராவிட மாடல் திராவிட மாடல்ல கிக்கு தான் ரொம்ப முக்கியம்னு அவங்க சொல்றாங்க வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு மேல படிப்பு படிப்புக்காக நான்கு மாசம் போறதா சொல்றாங்க உண்மையா நான் அது சம்மந்தமாக இன்னும் பேசல நானும் அடுத்த பொறுப்பு இல்லை நானும் உங்களை நானும் உங்களை மாதிரி சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை சொல்கிற விஷயத்தை தான் கேட்டேன் இன்னும் நேரடியாக வந்து அவர்கிட்ட அதை பேசலை உறுதிப்படுத்திட்டு அப்புறமா உங்களுக்கு அது முக்கியமான தலைவர்கள் மட்டும்தான் அந்த படிப்புக்காக தேர்வு செய்யப்படுவாங்க அதனால் இவரும் அதில் ஒரு தலைவராக தேர்வு செய்யப்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுதான் சொல்கிறேன் நான் அவர்கிட்ட அதை பற்றி பேசிட்டு அப்படி என்ன விஷயங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்ததுங்கிறது பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்கள் ஒரு வாரம் கழிச்சானாலும் எல்லா கழிச்சானு உள்ள தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் கள்ளத்தாராய் விபத்து பத்து லட்சம் ஆனா வந்து ஆலை விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறது ஒரு தவறான முன்னதாரம் அவங்களுக்கும் அந்த குடும்பங்களோட வாழ்வாதாரத்துக்குன்னு பார்த்து தான் பத்து லட்சம் கொடுத்தோம் ஒரு சென்சேஷனல் டாப்பிக்காக ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயங்களாக போகும்போது தொகை அதிகம் இருக்கிறதாகவும் யூஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விபத்துகளுக்கு மூணு லட்சம் தான் பதிலா தான் கொடுக்கிறது அது சொல்றதுல அது நியாயம்தானே ஊير அப்டினா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் நீங்க பாருங்க டாஸ்மார்க்ல குடித்து உயிரிழந்தவர்களுடைய அந்த இளம் விதவிகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்கு என் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட அந்த மாதிரி அப்பா இல்லாத குழந்தைகளை நூத்து கணக்கான குழந்தைகளை நான் அடாப்ட் பண்ணி பார்க்குறோம் வளத்துட்டு இருக்கோம் ஆனா அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணுறதில்ல இந்த மாதிரி சென்சேஷன் வருது நீங்கள்லாம் பிரேக்கிங் நியூஸ் போடுறீங்கன்னா உடனடியாக அந்த குடும்பத்துக்கு அதிகமாக தொகை போகுது இது வந்து அது ஒரு நியாயமான கேள்வி நம்ம எல்லாருமே அதை சிந்திக்கணும்